ஹங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீங்கிருதா கில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்களதேவதாயா. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ நாம் சொல்ல போகிறது, நாம் பார்க்க போகிறது, நாம் பேசக்கூடியது கனகதாரா ஸ்லோகத்தை பற்றி. இந்த கனகதாரா ஸ்லோகத்தை பற்றி பெருசாக நான் எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய குருவாகிய, அதாவது ஜெகத்குருவாகிய ஆதிசங்கரர் நமக்காக உருவாக்கி தந்த ஒரு அற்புதமான ஸ்லோகம் அப்படின்னு சொல்லலாம். உங்களில் பல பேருக்கு இந்த ஸ்லோகத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பீங்க, பாராயணம் செய்திருப்பீங்க, ஒரு கிரமமாகவும் செய்திருப்பீங்க. இருந்தாலும் நான் ஏன் இந்த பதிவை தரேன் அப்படின்னா, சிலர் வந்து படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க, ஆனால் படிக்க தோணி இருக்காது. இந்த வீடியோவை பார்த்து யாராவது ஒருவர் படித்து பயன் பெற்றால் அந்த புண்ணியமே எனக்கு போதுமானது. ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த ஸ்லோகத்தை நமக்கு வழங்கினார். சாக்ஷாத் மகாலட்சுமியையே வந்து வர வச்சு கனகதாரையை வந்து அவர் வந்து விடச் செய்தார். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஸ்லோகம் இது. கனகதாரா, கனகம் அப்படின்னா தங்கம் அப்படின்னு அர்த்தம். தாரை அப்படின்னா இப்போ மழை வந்து மேகத்திலிருந்து, அதாவது மேலே இருந்து கீழே விழுது. எப்படி விழுது? கண்டினியூவிட்டி, அப்படி அப்படியே கண்டினியூவாக விழுது. அதற்கு தாரை அப்படின்னு பேர். அந்த மாதிரி இந்த கனகதாரை, அந்த பொன் வந்து மழையாக கண்டினியூவாக அப்படியே வந்து வந்து கொண்டே இருக்குதாம். அப்படி வந்து கொண்டே இருக்கும்போது இப்போ நாம் சொல்கிறோம் இல்லையா, அதாவது எதிர்மறையான சொற்களை வந்து நாம் பேசக்கூடாது அப்படின்னு இப்படி நாம் சொல்கிறோம். ஆனால் அது வந்து நம்முடைய மனதிற்கு வந்து போகாது. என்ன பேசினா என்ன அப்படின்னு நாமளே வந்து பேசுவோம். ஆனால் ஜெகத்குருவாகிய ஆதிசங்கரர் இந்த கனகதாரை அப்படியே இந்த பாடலை வந்து அவர் வந்து பாடுறாரு. மகாலட்சுமி தாயார் வராங்க, கனகதாரையை வந்து கொடுக்குறாங்க. அது அப்படியே வந்து கொண்டே இருக்கு. அது வந்து எப்படி பூரணம் அடைய செய்வது? இது அப்படியே தாரையாக வந்துட்டு இருக்கே, எப்படி செய்வது? எப்படி மகாலட்சுமி தாயாருக்கு, அதாவது ஆதிசங்கர் இருக்காரு, எதிரில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க, கனகதாரை வந்து கொண்டே இருக்கு. இவர் பாட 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 எப்படி வந்து பூரணம் அடைய செய்வது அப்படின்னு இவர் நினைக்கிறார். அப்படி நினைச்சு அந்த பாட்டிலேயே சொல்றார், சாகம்பரி சசிசேகர வல்லபேதி அப்படின்னு. சாகம்பரி அப்படின்னா இந்த காய்கறிகள் இருக்கு இல்லையா, அதை வந்து சாகம்பரி அப்படின்னு சொல்லுவாங்க. சாகம்பரி சாதம், சாகம்பரி அலங்காரம், இதெல்லாம் நவராத்திரிகளில் நடக்கும். அப்போது இதெல்லாம் வந்து ஒரு உணவை வந்து தொடர்புடைய ஒரு வார்த்தைகள். அதனால் உணவு அப்படின்னா நாம் என்ன சொல்லுவோம்? எல்லாத்தையும் வேணும் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நாம உணவை மட்டும் போதும் அப்படின்னு நாம சொல்லுவோம் இல்லையா? அப்போ அவர் இந்த வார்த்தையை உபயோகம் செய்கிறார். சாகம்பரி சசிசேகர வல்லபேதி அப்படின்னு அவர் அந்த பாடலை பாடும்போது மகாலட்சுமி தாயார் வந்து அந்த கனகதாரையை வந்து பூரணம் அடைய செய்கிறாங்க. அப்போ அவர் நினைச்சா போதுமா அப்படின்னு மகாலட்சுமி தாயார்கிட்ட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த போதும் அப்படின்ற வார்த்தையை வந்து அவர் வந்து உபயோகம் செய்யாம அதற்கு வந்து இணையான இணையான அப்படின்றத விட ஒரு மறைமுகமான அந்த பூரணம் போதும் அப்படின்றத இந்த சாகம்பரி சசிசேகர வல்லபேதி அப்படின்ற அந்த ஒரு லைனை வச்சு அவர் பாடும்போது மகாலட்சுமி தாயார் வந்து பூரணம் அடைய நாம் வந்து செய்துக்கலாம் இந்த கனகதாரையை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அதை வந்து பூரணம் அடைய செய்கிறாங்க. அப்போது இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, எதிர்மறையான சொற்களுக்கு அதிக பவர் இருக்கும், அதை பேசக்கூடாது அப்படின்றத வந்து அவர் சொல்கிறாரு அப்படின்றதையும் நாம் இந்த இடத்துல எடுத்துக்கணும். நிறைய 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 விளக்கங்கள் இருக்குது. பெரியவாவினுடைய அனுகிரகம் இருந்தால் இந்த கனகதாரையில் வந்து இருக்கக்கூடிய எல்லா சொற்களுக்கும் நாம் அர்த்தத்தை வந்து பார்க்கலாம். இதை ஏன் நான் இங்கே சொல்கிறேன் அப்படின்னா, நாம் வந்து நல்ல வார்த்தைகளை வந்து எப்பொழுதும் உச்சரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு இதுவை நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த கனகதாரை வந்து அவ்வளவு ஒரு அற்புதமானது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கக்கூடியது. கஷ்டம் கஷ்டம் அப்படின்னு நாம் சொல்லிட்டு இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதற்கு உண்டான அந்த கஷ்டத்தை போக்குகின்ற வழியை நாம் தேடணும். எப்படி தேடுவது, எதை தேடுவது, எப்படி போவது, வாழ்க்கையில எந்த வழியில நாம பயணம் செய்வது, எந்த வழியுமே எனக்கு தெரியலையே, யார் எனக்கு பாடம் எடுப்பது, இந்த வழியில் போ அப்படின்னு. அப்படிலாம் நம்முடைய மனம் சில நேரங்கள்ல நம்ம கேள்வி கேட்கும் நம்ம. அப்போ நாம் என்ன பண்ணணும், நேராக நடந்து போய் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போயிட்டு சுவாமியை வந்து நாம் நல்லா நமஸ்காரம் பண்ணி முடிஞ்சால் தீபம் ஏற்றி பிரதட்சணம் பண்ணிட்டு வந்தால் அந்த சுவாமியே நமக்கு வழிகாட்டுவார். அதனால் வந்து இப்படி நாம் செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது கடவுள் நமக்கு துணையாக இருப்பார். கஷ்டம் இருக்கக்கூடியவர்கள், பொருளாதார வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், வீட்டில் எப்பொழுதும் எனக்கு நிம்மதியே இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் இந்த பணத்தினால் எனக்கு பிரச்சனை வருது, இது எப்போதான் தீருமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அனைவரும் இந்த கனகதாரா ஸ்லோகத்தை நிறைய பேர் இது சொல்லும்போது தமிழில் படிக்கலாமா அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்பாங்க.
இதில் நான் சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, எனக்கு தெரியாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இந்த கனகதாரை இயற்றப்பட்டது வந்து அது எதில் இயற்றப்பட்டதோ அப்படியே நாம் படிக்கும்போது தான் அந்த வார்த்தைகளுக்கு வந்து சக்தி அதிகம். தமிழ்லையும் படிக்கலாம், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இது வந்து நமக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படியே நாம் படிப்பது சிறந்தது. அல்லது போட்டும் நாம் கேட்கலாம். படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம், படிக்க தெரியாதவர்கள் போட்டும் கேட்கலாம். ஏன்னா எனக்கு தெரியாததை தெரியாது அப்படின்னு சொல்வது தான் சிறந்தது. தமிழ்லையும் நீங்கள் படிங்க, அந்த பலன் வரும் அப்படின்னும் நாம் சொல்லலாம். ஆனால் அதை விட இது எப்படி நமக்கு வந்ததோ அப்படியே படிப்பது சிறந்தது. முடியாதவர்கள் அவரவர் மனம் என்ன சொல்கின்றதோ அதன் பிரகாரம் செய்வதுதான் சால சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். அங்கமரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்க நேவ முகுலாபரணம் தமாலம் அப்படின்னு துவங்குகின்ற இந்த பாடலை தினம்தோறும் மூன்று முறை காலை, மதியம், மாலை நாம் வந்து பாராயணம் செய்து கொண்டு வரும்போது நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்கும். பாராயணம் செய்யுங்கன்னு சொல்லும்போது நமக்கு வந்து செய்யணும்னு ஒரு நாள் தோணும், இன்னொரு நாள் தோணாது. அதனால் ஒரு நாற்பத்தி ஓரு நாட்கள் கிரமம் வச்சு மூன்று முறை வந்து படிங்க. மூன்று முறையெல்லாம் முடியாதுங்க, நான் அசைவம் சாப்பிடுவேன், வேலைக்கு போவேன், இப்படியெல்லாம் சொல்லுகின்றவர்கள் காலை ஒரு முறை மட்டும் நீங்கள் விளக்கேற்றி இந்த கனகதாரா ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமா நாற்பத்தி ஓரு நாளில் உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். வந்த மாற்றம் நிலையாக இருக்கணும் அப்படின்னா நூற்றி எட்டு நாள் வந்து பாராயணம் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு எப்பொழுது எது தேவையோ அந்த ஒரு தேவை வந்து தாயார் பூரணம் வந்து செய்வாங்க. அருள் இருந்தால் போதும். நமக்கு வந்து கடவுள்கிட்ட வேண்டும் போது எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. கேட்டோம்னா அந்த சமயத்தில் நமக்கு தருவாங்க. ஆனால் அருள் வேணும் அப்படின்னு கேட்டுட்டோம்னா அது ரொம்ப சிறந்தது. அருள் இருந்தால் நமக்கு எது எப்பொழுது வேணுமோ ஏதோ ஒரு வழியில் அது வந்து கொண்டே இருக்கும். அதனால் அப்படித்தான் நாம் கடவுளை வந்து வேண்டணும். அதனால் இந்த பாடலை வந்து நீங்கள் படிங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும்.